ஜெயா.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் மாநாட்டை கற்றல் மட்டுமே கூடி நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் பொதுமக்களையும் கூட்டி முதன் முதலில் திருக்குறள் மாநாட்டை நடத்தியவர் தந்தை பெரியார். பிறகுதான் பாடத்திட்டத்திற்கு வந்து பொதுமக்களால் படிக்கப்பட்டார் தந்தை பெரியார் அவர்களும். அதனால்தான் இன்று நானும் உங்கள் முன் திருக்குறளை படித்து ஒரு ஆய்வு கட்டுரையோடு இந்த திருக்குறள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை பேருக்கும், இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்கள். எங்களை வரவேற்று உபசரித்து இருக்க இடம் தந்த ஷம்மு அவர்களுக்கும் இளைய ரவி அவர்களுக்கும் நன்றி. ஊழ், இது வரைக்கும் ஊழை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது என்ன? முன்வினை பயன், தலைவிதி, இதெல்லாம் தான். நம்ம நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், நம்ம கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். ஆனா எங்க ஊர்ல ஒருத்தரை பத்தி சொல்லுவாங்க, அவர் ரொம்ப பொல்லாதவரு, நியாய நேர்மையே இல்ல, யார்கிட்டயும் கருணையே காட்ட மாட்டாரு, பெத்த தாய்க்கு கூட அவர் தண்ணியே கொடுத்தது இல்ல, வீட்டுல கிணத்து பூட்டி வச்சுட்டாராம், அவங்க அம்மா வெளியே போய் தான் தண்ணி எடுத்துட்டு வந்து குடிச்சு வாழ்ந்தாங்களாம், இவருக்கெல்லாம் நல்ல சாவம் வரப்போகுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் அதே கெத்தோட வாழ்ந்துட்டு ஒரு நாள் ராத்திரி போட்டு போயிட்டாரு. என்னடா ஊன்றாங்க, முன்வினை பயன்றாங்க இப்படி. அப்புறம் பார்த்தா ஒருத்தவங்களை வந்து அவ்வளவு நல்லவங்க, நம்மளே பார்த்திருப்போம், ரொம்ப இனிமையா கருணை கருணையோட இருப்பாங்க. ஆனா அந்த அம்மாவை பிள்ளைங்க எல்லாம் பார்க்க பார்த்திருக்காரு, அவங்க பாவம் கஷ்டப்பட்டு ஆஹ் இறந்து போவாங்க. அப்ப நம்மளுக்கு கேள்வி வரும், என்ன இது என்னது முன்வினை பயன்? அப்புறமா கடைசியில எல்லாரும் சொல்லிடுவாங்க எல்லாம் தலையெழுத்து அப்படின்ட்டு கலந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த சிந்தனையை நமக்கு இருக்கவே இருக்காது, அப்படியே கடந்து போயிடும். இதுதான் ஊழ் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு நாள் தெரிஞ்சுக்கிட்டு. இப்ப இந்த ஆய்வு அப்படின்னு வரும்போது முதல்ல மோகன்தாஸ் ஐயாவுடைய காணொலியை பார்த்தபோது அவர் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு, ஊழ் என்பது இயற்கை, இயற்கை அப்படின்ட்டு. சரி, அப்புறம் அப்புறம் சரி, நமக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சங்க இலக்கியம் படிச்சதுல ஒரு புறநானூற்று பாட்டு இது பார்த்தா அஹ் உறையூர் முதுவண்ணன் சாத்தனார் அவர் சொல்றாரு, அவர் சோழன் நலங்கிள்ளியை பத்தி பாடும்போது சொல்றாரு, வருணருக்கு உதவி ஆற்றும் நண்பின் பண்புடன் ஊழிற்றாகனின் செய்கை, உன்னை நாடி வருபவர்களுக்கு நட்போடு அள்ளி தரக்கூடிய வாழ்க்கை முறை கொண்டு நீ வாழ் அப்படின்னு சொல்றார். மூதறிஞர் வாசுமாணிக்கனார் ஐயா சொல்றாரு, அத்தனை அருமையாக திருக்குறள் ஆய்வு அவர் சொல்றார், ஊழ் என்பது உலகத்து இயற்கை அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. அப்ப நமக்கு தெரியுது ஊழ்னா இயற்கை முறை. இயற்கை முறைனா என்ன? எல்லாத்துக்கும் யாராவது நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்ல. அப்படி பார்த்தா ஆஹ் thiruvalluvar தவச்சாலையை அமைத்து வள்ளல் நிறைய வளர்த்த இளங்குமரனார் ஐயா சொல்றாரு ரொம்ப தெளிவா, தோன்றலும் அழிதலும், தளிர்த்தலும் உதிர்தலும், கோள்கள் திரிதலும் காற்று சுழல்தலும், தீ மேலே எழுதலும் மழை விழுதலும், கடல் நீர் உப்பு கரித்தலும் அதுவே ஆவியாகும் போது கரிப்பாறுதல், இதெல்லாம் இயற்கை முறை. இதை யாராலையாவது கட்டுப்படுத்த முடியுமா? முடியாதுல்ல. அதே போல்தான் இயற்கையின் ஒரு பகுதி மனிதனும் அவன் வாழ்க்கை நடக்கும் செயல்களும் இயற்கை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் இயற்கை முறை. சரி, இத இப்ப கொஞ்சம் அப்பாடா, இது அப்ப நமக்கு வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கு, வகுக்கப்பட்ட ஒன்று. சரி, இந்த இயற்கை முறைங்கிறத நாம ஏன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு இப்போ ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வர்ற துன்பத்தை விட நமக்கு ஏந்தா எனக்கு இப்படி துன்பம் வருதோ, இதுதான் இந்த கேள்வி நம்மளை போட்டு குடையும். இதே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன், எனக்கே வருது, எனக்கு இப்ப இயற்கைன்னு தெரிஞ்சு போச்சா, நீ என்ன பண்ணியிருந்தாலும் உனக்கு வரும், அடுத்த காரியத்தை பார்த்துட்டு போய்கிட்டே அந்த பக்குவம் வருமா? இப்ப உடனே கேட்போம், அப்ப நான் நல்லதே செய்யக்கூடாது, எதுக்கு நான் நல்லது செய்யணும், எனக்கு அதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னா நான் எதுக்கு நல்லது செய்யணும்? ஐயா சொன்னார், அறம்தான் வீழ்த்துகிறது அப்படி. அப்போ அற வாழ்க்கை நான் வாழக்கூடாதா? வாழணும். சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடன்னு சொல்லிருக்கு. பிறந்த அத்தனை பேரும் சான்றோனாக வாழ வேண்டியது நம்முடைய கடமை. இங்க என்ன தெரியுமா பிரச்சனை? நான் பார்த்தவரை நம்மளே அந்த கணக்கு போட்டுக்கணும்னு நினைக்கிறோம். அதுதான் பிரச்சனை. நான் செஞ்ச நல்லதுக்கான பலன் என் கண்ணால் கணக்கு போட்டு காட்டப்பட வேண்டும் நினைக்கிறோம். அதை யாரும் தீர்மானிச்சுட்டு இருக்கு, அது நடந்துரும். நம்ம பத்தி கவலைப்பட வேண்டாம், நாம் அறம் வாழ்ந்து கொண்டு போவோம். நமக்கு வர அது நாம் செய்யும் நல்லதுக்கு எங்கேயும் நடக்கும். நம்ம அதை தொடர்படுத்தி பார்க்க நினைக்கிறோம். அங்கதான் பிரச்சனை. அறவழி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு போவோம். ஊழ் இயற்கையான ஒன்றாக இருக்கட்டும். அது நல்லது செய்யும் போது அதை அனுபவித்துக் கொள்வோம். அது போகூடாக இருக்கும் போது அதையும் அஹ் அதற்கான தீர்வு தேடும் பக்குவத்தை நாம், இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது இந்த ஆய்வுல. அப்போ ஆஹ் இந்த பக்குவம் வந்து எனக்கு இப்பதான் வந்திருக்கு. ஆனால் தமிழ் கற்ற நம்முடைய முன்னோர்களுக்கு எப்போ வந்துருச்சு. முக்கியமா மதுரகவிராயர், அவருடைய பாடல்கள் எல்லாம் அவர் பாவ காலம் பூரா வறுமையிலே இருந்திருக்கார். ஷெல்லி சொல்லுவார், our sweetest songs are of our saddest thoughts அப்படின்னு. கனத்த இதயத்தில் இருந்துதான் இனிமையான பாடல்கள் பிறக்கும். அப்படித்தான் மதுரை கவிராயர் வறுமை இருக்காரு. காலத்திநாதன் ஒரு வள்ளலை பார்க்க போறார். அவர் வந்து அவ்வளோ நாள் நடந்து, அன்னைக்கெல்லாம் என்ன வண்டி இருந்துச்சு, நடந்து பார்க்க போனா நாளைக்கு தாங்க வருவாரு சொல்லுவாங்க, பத்தி நாளைக்குதான் வருவாரு அப்படின்னா நம்மளாம் என்ன நினைப்போம், ஐயோ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேனே, என்னைக்காவது என் கஷ்டம் தீர்ந்துரும்னு நினைச்சேனே. ஆனா மதுரை அப்படிலாம் இல்லை. ஏவாரு வறுமை, இவ்வளவு நாள் என் கூடவே தெரிஞ்ச, நாளைக்கு எனக்கு காசு வந்துடும், அப்புறம் நீ யாரோ நான் யாரோ, போனா போது இன்னைக்கு என் கூட இருந்துட்டு போ, இன்னைக்கு ஒரு பொழுது சொல்ல மனசு வருமா? அதுதான் அந்த பக்குவத்தை. இது ஏன், இது என் கூட, இதுக்கு நான் பழகிட்டேன், இதுக்கு நான் முயற்சிக்கிறேன் என்கிற அந்த பக்குவம் எனக்கு ஒரு கூட சொல்லக்கூடிய அந்த பக்குவம் வரும். இதைத்தான் நாம் பழகி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் இந்த பாட்டை படித்த போது தெரியும். சரி, இதுக்கு மேல நான் ஊழை பற்றி ஆராய்ஞ்சா எனக்கே மண்டை காய்ச்சிச்சு. இதோட நிறுத்திக்குவோம். என் வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த பக்கம் போதுமாக ஆனதாகவே எனக்கு இருந்தது. அடுத்ததாக ஆஹ் ஆகும் எல்லாத்தையும் நமக்கு ஒரு கதையோட பார்த்தாதானே புரியுது. அதனால இந்த தம்பி இன்னைக்கு உலக புகழ் பெற்றிருக்கிறார் இல்லையா, குகேஷ். ஆகுள் அப்படின்னா நமக்கே சில நேரம் திடீர்னு நம்ம வாழ்க்கையில காத்தடிக்கும், அப்படியே திடீர்னு பதவி உயர்வுலாம் கிடைக்கும், நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். வேலை அப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம், கிடைக்கவே கிடைக்காது. ஒரு நேரம் திடீர்னு கிடைச்சிடும். ஆஹா, நம்ம பக்கம் காத்தடிக்குது. இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதனோடு நட்பு கொள்ளுங்கள் அப்படிங்கிறார் வாசுமாணிக்க. அப்ப அதுக்கும் ஒரு முயற்சி வேணும். அப்படித்தான் இந்த பிள்ளை சின்ன வயசுலயே சதுரங்கத்தில் அறிவு இருந்திருக்கு, ஆர்வம் இருந்திருக்கு, முயற்சி இருந்திருக்கு. அம்மா அப்பா ரெண்டு பேரும் மருத்துவர்கள் முடிவு செய்யறாங்க. ஒருத்தர் பணம் சம்பாதிப்போம், இன்னொருத்தர் இந்த பிள்ளைக்கு வேலையை விட்டுட்டு பிள்ளைக்கு பல வாய்ப்புகளை தேடி கூட்டிட்டு போவோம், அந்த பிள்ளைக்கு பயிற்சி கொடுப்போம், பழக்குவோம். இப்படி பொருளும் காலமும் சூழலும் சேர்ந்து அதனுடன் எண்ணமும் செயல்பாடுகளும் சேரும் பொழுது ஆகூழ் நம்மை பெரிய கொண்டு போய் நிறுத்துறது என்பதை இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் ஆகூழ் அப்படிங்கிறது. அடுத்தது போகூழ். இந்த போகூழ் தான் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை. வந்துருச்சு, ஏழரை வந்துருச்சுடா அப்படின்னு என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒண்ண பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா சொல்றாங்க, இந்த போகூழ் அதனுடைய உம் அறியாமை வரும், வறுமை வரும், மனச்சோர்வு வரும். இவங்க இதுக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கை இப்ப சொல்றாங்கல்ல, ஊழை வெல்ல முடியும், முடியுமா அப்படிங்கிறத ஒருத்தருடைய கருத்தியல் ஒண்ணு இருக்கட்டும், வாழ்க்கை வந்து பார்ப்போம், யார் வென்றிருக்காங்க என்னன்னு பாத்துருவோமே, அப்பதானே நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ இவங்க முனைவர் சண்முகம் ஐயா, இவங்க டாலஸ்ல தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நீர் துறையில் ஒரு அசைக்க முடியாத ஆளுமையாக இந்தியர்களில் இருக்கக்கூடிய ஒருவர். அப்ப இவர் பிறந்ததே சீர்காழியில. ஏழு வயசுல இருந்து இவருக்கு ஆஸ்மா தொல்லை. அந்த காலத்துல மருத்துவ உபகரணங்கள் ரொம்ப இல்ல. ராத்திரி பூரா அவங்களால தூங்கவே முடியாதான், உட்கார்ந்து இருப்பாங்க, இருந்துதான் மூச்சு விட முடியுமா. அப்ப நாலு தங்கச்சிகளும் விசிறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படியேதான் அவங்க வாழ்க்கை போயிருக்கு. தினம் மூணு மணி நேரம் தூக்கம். ஒரு இளங்கலை பட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல அவங்க படிக்கும் போது நிலவியல் துறையில சும்மா தானே உட்கார்ந்தே இருக்கோம் தூங்காமே, இந்த படிப்புக்கு வந்து நிறைய படிகங்கள், படிமங்கள், கனிமங்களுடைய பெயர்களை எல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கு. அவங்க சும்மா உட்கார்ந்துருக்கோம், இதையாவது பண்ணுவோம் அப்படின்னு அவங்க அதை மனப்பாடம் பண்ண தொடங்கியிருக்காங்க. பார்த்தா அடுத்த தேர்வுலயே அவங்க முதல் மாணவரா விட்டாங்க, சுமாரா படிக்கிற பையன். அப்பதான் அவங்களுக்கு தெரியும், ஓ இது சும்மா உட்கார்ந்து இருக்க நேரத்துக்கு. அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க நிலவியல் அது தொடர்ந்து ஒரு தடவை புதுசா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டோம்னா ஏன் வாங்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் நமக்கு தோணும்ல. அப்படி அவங்க இந்த உட்கார்ந்திருந்த நேரத்திலேயே படிச்சு படிச்சு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முதல் மாணவராக அவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க. வறுமையான குடும்பம், அதுக்கப்புறம் வேலைக்கு போய் ஆகணுங்கிற கட்டாயம். ஆனாலும் துறை தலைவரால் ஆஹ் அதாவது கட்டாயப்படுத்தப்பட்டு அவங்க ஐஐடியில போய் மாஸ்டர்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து பிஹெச்டி பண்ணி இன்னைக்கு நிலவியல் துறையில நான் சொன்ன மாதிரி ஒரு அசைக்க முடியாத ஆளுமையாக இருக்காங்க. எல்செவியருங்கிற ஆய்விதழ், ஆய்வுத்துறையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், அவ்வளவு பிரபல்யமான ஆய்விதழ். அவங்க இருநூறுக்கும் மேற்பட்ட நிலவியல் பாறையியல் சம்பந்தமான கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. நல்லதெல்லாம் நமக்கு தெரியாது, சீனாக்காரனுக்கு தானே தெரியும். அவன் மொழிபெயர்த்துட்டு இருக்காங்க இந்த கட்டுரையில சீன மொழி அவங்களுடைய. அப்போ போகூழ் இன்னைக்கு எழுபத்தி எட்டு வயசாகுது ஐயாவுக்கு, இன்னைக்கும் ஆஸ்மா இருக்கு, இன்னைக்கும் மூணு மணி நேரம் தான் அவங்க தூங்குறாங்க. அதுதான் போகூழ், அது அவரால் வெளில. ஆனால் அதன் வழியாக நில வல்லுநராக ஆக வேண்டும் என்று தனக்கு இருந்த ஆய்வு கண்டு கொண்டார்களே, இப்படித்தான் ஊழை கையாள வேண்டும், அதை தலை சாய வைக்க, ஆனால் முழுவதுமாக வென்றுவிட முடியாது அப்படிங்கிறத நான் ஐயாவுடைய வாழ்க்கையை வைத்து நான் ஒரு எடுத்துக்காட்டாக வைத்து இதை புரிஞ்சுக்கிறேன். அப்போ ஆஹ் இது போகூழ். அடுத்தது எல்லாரும் பேசினதுதான். சரி, இந்த ஊழ் அப்படின்னோடனே நம்ம தான் துன்பப்படுறோமே, எனக்கு மட்டும் ஏன் தான் நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கும் போதுதான் நம்ம எது எனக்கு மட்டும் ஏன் தான் நடக்குதுன்னு கேட்டதே இல்லை ஒரு நாளும். ஆஹ் எனக்கு நடந்துச்சு, நான் ஏதோ நல்லது பண்ணியிருக்கேன் அப்படின்றது. இத வந்து நமக்கு உலக பொது மறை இருக்கு, எத்தனையோ உரையாசிரியர்கள் இதற்கு பொருள் எழுதி இருக்கிறாங்க. ஐயா போன்ற விளக்குபவர்கள் இன்னைக்கும் நம்ம கிட்ட இருந்து நமக்கு விளக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே இல்லாத ஒரு அமெரிக்கர் இதை அவ்வளவு அற்புதமாக புரிந்து கொண்டு வாழ்ந்தார். அவர்தான் ஆர்த்தர் ஆஷ் என்கிற டென்னிஸ் வீரர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் அமெரிக்காவுக்கு புகழ்பெற்ற மட்டைப்பந்து வீரராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஆப்பிரிக்க அமெரிக்கர்களில் முதல் இடத்தில் டென்னிஸில் இருந்தவர் அவர்தான். அவர் வந்து உம் அவருக்கு முப்பத்தி ஒன்பது வயசுலயே இரண்டு இருதய அறுவை சிகிச்சைகள் நடந்தது. எப்படி எப்படிலாம் போகும் விளையாடு. இந்த அறுவை சிகிச்சை நடந்த போது ரத்தம் ஏற்றும் போது அவருக்கு எய்ட்ஸ் நோய் தொற்று. அதற்கு பிறகு எய்ட்ஸ் தொற்று வந்தா அதுக்கு வரிசையா நோய் வரும். அவரால் டென்னிஸ் விளையாடவே முடியல. உலகத்துல நம்பர் ஒன்னா இருந்ததுனால விளையாடவே முடியல. ஆனா அவர் ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டார். அவருக்கு ரசிகர்கள் எல்லாரும் அவருக்கு கேக்குறாங்க, உங்களுக்கு போய் ஏங்க இந்த நோய், நீங்க எவ்வளவு நல்லவர், உங்களுக்கே வரணும். அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல லட்சக்கணக்கானோர் டென்னிஸ் விளையாடுறாங்க, அதுல ஆயிரக்கணக்கானோர் அதுக்காக பயிற்சி, போட்டிக்கான பயிற்சிகளை எடுக்கிறாங்க, நூற்றுக்கணக்கானோர் போட்டிகள்ல கலந்துக்கிறாங்க. அத்தனை பேருக்கு நடுவுல நான் ஒருத்த மட்டும் அந்த வெற்றி கோப்பை தூக்கி நின்னேன்ல, அன்னைக்கு கேட்டேனா ஏன் எனக்கு மட்டும் இது கொடுத்தேன்னு நான் கேட்டேனா? இல்ல. அப்போ இந்த நோய் எனக்கு மட்டும் வரும்போது ஏன் எனக்கு மட்டும் எப்படி கேட்பேன்? அதே மனப்பக்குவத்தோட நான் இதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? தானே வள்ளுவர் சொல்றாரு. இவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு ஆச்சரியமா இருக்குல்ல, நாமளும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. இப்படி நான் கற்றுக்கொண்ட பாடம் அதைத்தான் ஊழ்வழி ஊழின் உண்மை பொருள் அறிவோம், உன்னதமாய் வாழ்வோம்.
அருமையா பேசுனீங்க ஜெயா. ஆஹ் ரொம்ப நல்லா அருமையா சொன்னாங்க. யாருக்காவது ஏதாவது வினாக்கள் இருக்கா ஜெயா கிட்ட கேட்கறதுக்கு? தினேஷ் சொல்லுங்க.
இல்ல, இப்போ நீங்க கடைசியா இது சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து அப்போ நம்ம ஊழல் வெல்றதுக்கு முயற்சி பண்ணணுமா? இல்ல அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு போயிடணுமா?
இல்ல, கட்டாயம் முயற்சி பண்ணணும். அது வந்து அந்த ஊழை மே வெ- வெல்ல முடியாமல் இருக்கலாம். அதன் வழி நாம் ஒரு வ- வேற ஒரு வெற்றியை கண்டடையக்கூடிய வாய்ப்பை கூட பெறலாம்.
அதுக்காக முயற்சி பண்ணணும்.
அப்படின்னு முயற்சி பண்ணி
ஆனா அது இயற்கைன்னு எடுத்துக்க கூடாது.
இயற்கை தான், அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இயற்கை தான். அந்த பக்குவத்தோடு முயற்சியை கை, இது என் தலைவிதின்னு உட்காந்துராம அந்த முயற்சியை கை கை எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும்.
ஆனா அதை வெல்ல முடியாது, வேற ஒண்ணு கிடைக்காதா?
வெல்ல முடியாமல் போகலாம். அது எனக்கு தெரியாது, அதுதான் அந்த பயன் எனக்கு தெரியாது. ஆனா முயற்சியை கைவிடாமல் இருக்கணும். அது நம்ம வேறு வழிக்கு இட்டு செல்லலாம்.
முற்று முற்று பெறாம பார்த்துக்கிறது தான் போகல். அதுக்குதான் உங்களுக்கு ஆயுட்காலம் ஒரு அளவு. சரியா? ஆயுட்காலம் இருந்தா வெல்ல முடியும்.
ஆமா. ஆஹ் முத்து, நீங்க கேள்வி கேட்கணும் sir.
Sometimes guilty feeling வருது when you become successful, how will you learn?
Guilty feeling வருது அவங்களுக்கு.
ஆமா, திடீர்னு மக்களே இப்படி நடக்குதா? நடக்குது தமிழ் இல்லையே அது அமெரிக்கா வந்தோம்னு தோணும்.
ஏதோ நிச்சயமாக அதுதான் நான் என்ன அந்த இடத்துல சொல்ல வேணா, எப்படி அதை வந்து நான் என்ன பண்ணேன், எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு நம்ம நம்மளே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு படுத்தி பாக்குறோம்ல, அது வேண்டான்ற. நம்ம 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 ஏன் அதை தொடர்புபடுத்தி பாக்குறோம்? அங்கதான் பிரச்சனையே வருதுன்ற. நல்லதுக்கு வரும்போது பிரச்சனை இல்லை, கெட்டதுக்கு வரும்போது ரொம்ப பிரச்சனை.
நல்லது ரொம்ப யோசிக்க வேண்டியது.
ஆஹ் எதையுமே தொடர்புபடுத்த வேண்டாம். நம்ம பாட்டுக்கு அறவழியில் நடப்போம். நமக்கானது எழுதி வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, அது நடந்துரும், அது கனெக்ட் ஆயிடும் எங்கேயாவது. நம்ம நம்ம கண்ணு முன்னாடி அதை ஏன் தொடர்பு, அங்கதான் பிரச்சனை. அது வேண்டான்ற, நல்லது கெட்டது ரெண்டுக்குமே வேணாங்கிறது இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஒரே ஆஹ்
ஒரே காமெண்ட் தான். ஜெயாமாறனுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு தந்தை பெரியாரை பத்தி சொல்லி ஆரம்பிச்சது ரொம்ப பெருமை எங்களுக்கு எல்லாமே. அதுவும் இல்லாம ஒரே ஒரு காமெண்ட் சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க கனெக்ட் கனெக்ட் சொன்னீங்க. நீங்க பேசுனது மத்தவங்களுக்கு கனெக்ட் ஆனிச்சு.
அந்த கனெக்ட் வேணும்.